Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ வாட்டர் டேங்க் பார்க்குறது எல்லாமே புது வாட்டர் டேங்க் தான். மூணு வாட்டர் டேங்க் இருக்குது நம்மக்கிட்ட. மூணுலுமே ஆறாயிரம் லிட்ரு, ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டருன்னு இருக்குது. இது வந்து ஆறாயிரம் லிட்ரு கலாய் ஷீட்டு தான், லாரி சேஸு. இது ஆல்ரெடி தனியாகவே சிங்கிள் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உள்ள இன்சைடெல்லாம் காட்டியிருக்கிறோம். இந்த டேங்க்கு கலாய் ஷீட்டு தான், ஆறாயிரம் லிட்ரு, தெளிவாக இருக்குது, புதுசு, யூசேஜ் இல்லாத டேங்க்கு. நேரில் வந்து நீங்கள் பார்த்துட்டே எடுத்துக்கலாம். இந்த டேங்க்கோட ரேட்டு ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து பேசிக்கலாம். ஆறாயிரம் லிட்டர் கெப்பாசிட்டி தான். நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். கட்டோட கட்டு டேங்க்கு தான் பாருங்கள், கட்டு டேங்க்கு. இந்த டேங்க் வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு. இது சிங்கிளாகவும் போடுவேன். நீங்கள் பாருங்கள், நல்லா கட்டுலாம் நல்லா ஹெவியாகவே இருக்குது. சேனல் சேஸு கட்டு நல்லா ஹெவியாக இருக்குது பாருங்கள். டேங்கோட கெப்பாசிட்டி வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு. இதோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. கடாய் ஷீட்டு தான். இன்சைடு எல்லாமே நான் சிங்கிள் வீடியோவில் காட்டுறேன். மூணு டேங்க் இருக்குது, நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாம். இது நல்லா தெளிவாகவே இருக்குது. அதனால் ஆறாயிரத்தி ஐநூறு லிட்ரு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் எடுத்துக்கலாம். எந்த ரேட்டும் ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. முன்ன பின்ன அனுசரித்து பண்ணுவாங்க, பெருசாக பண்ண மாட்டாங்க. கலாய் தகடில் புது டேங்க் இழுத்துட்டு போகிறதுக்கு நம்ம வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறோம். வண்டிக்கான வாடகை உங்களுக்கு தான், டேங்க்குக்கான ரேட்டு மட்டும்தான் நம்ம சொல்லியிருக்கிறோம். நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சாவே நீங்கள் எடுத்துக்கலாம். இன்னொரு டேங்க் இருக்குது. இது வந்து ஆறாயிரத்தி ஐநூறு லிட்டர் தான். இதுவும் பாருங்கள், புதுசு தான், எதுவுமே யூசேஜ் கிடையாது. பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். கட்டெல்லாம் நல்லா ஹெவியாக இருக்குது. எதுவுமே பைப்பு கூட ஃபிட் பண்ணல, புது டேங்க்கு. இந்த டேங்கோட ரேட்டு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். மூணு டேங்க் இருக்குது, உங்களுக்கு பிடிக்கிறத நீங்கள் பார்த்து எடுத்துக்கலாம். ஆறாயிரம் லிட்டர் ஒன்று, ஆறாயிரத்தி ஐநூறு ரெண்டு இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், எல்லாமே முன்ன பின்ன அனுசரித்து எடுத்துக்கலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். செகண்ட்ஸ் டேங்க் வந்தாலும் அப்டேட் பண்ணுவேன். இது எல்லாமே புது டேங்க்கு. நேரில் வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள். கலாய் ஷீட்டு நல்லா தெளிவாக இருக்குது, குடிநீருக்கு யூஸ் பண்ணலாம். டேங்க் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். ஆறாயிரம் லிட்டரு ஒரு லட்சத்தி இருபதாயிரம், ஆறாயிரத்தி ஐநூறு ஒன்று முப்பது ஒன்று இருபத்தஞ்சில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். குடிநீருக்கு கலாய் டேங்க்கு தெளிவாக வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள்.